மடி மருமவளே, இதாம்மா நம்ம தோட்டம். இங்கதான் வா வான்னு கூப்பிட்டா நீ தான் வரவே மாட்டேன்ட்ட. இப்பதான் வரத்துக்கு உனக்கு நேரங்காலம் வந்திருக்கு பாரு.
மருமவனு வீட்டுக்கு வந்த நேரமாக என்னமோ தெரியல, அந்த வேலை செய் இந்த வேலை செய்யன்னு பெண்டை நிமித்திருது. இதில் தோட்டத்துக்கு வேற கூப்பிட்டு இங்கே வந்தா இங்கேயும் வந்து அதை செய் இதை செய்யு உயிரை வாங்குமே. அதனால தானே வராமல் வீட்டோட கிடக்குறேன். இன்னைக்கு ஒரு புட்டிவாதமாக என்னை கூட்டிக்கிட்டு வந்துருச்சே.
அடி மருமவளே, என்ன பேசிக்கிட்டு இருக்கிற?
அது ஒன்றும் இல்லை அத்தை, இம்புட்டு சொத்தையும் சேர்த்து வச்சிருக்கீங்களான்னு நினச்சேன் அத்தை.
ஆமாண்டியம்மா, இந்த தோட்டம் மட்டும் இல்லை, அங்கிட்ட பக்கத்து தோட்டம், அதுக்கு அடுத்த தோட்டம் எல்லாமே நான் தாண்டா வாங்கி வச்சிருக்கேன். வேற யாருக்கு? என் மருமவளுக்கும் என் பையனுக்கும் தானே.
சரிங்க அத்தை, யார் தலையில எல்லாம் மிளகா அரைச்சதோ, யார் வீட்டு பாவத்தெல்லாம் அள்ளி கொட்டுனுச்சோ, இப்படி வந்து நிலமா நிற்கிது.
என்னடி மருமவளே?
நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு சொன்னேன் அத்தை.
அதெல்லாம் இருக்கணும் நீ அம்மா. அங்க பாரு, உன் புருஷன் அங்க வேலை செய்யற அழக பாரு. இப்படித்தான் உன் மாமனாரும் வந்து வேலை செய்வார்.
அழகா வேலை செய்வாரா? ஐயா,
டே மவனே, இங்க வாடா.
என்னம்மா இந்த பக்கம்?
ஐயோ ஐயோ ஐயோ, இப்படியா நிக்கணும் கோமணத்தோட? ஷோ, வெளியே சொன்னா வெக்க கேடு.
ஏண்டா, உன் புருஷன் அழகா வேலை செய்யறத வந்து பாருடியம்மான்னு மருமவளை வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தேன்டா.
அப்படியாம்மா, சரி சரி. ஜானகி, ஜானகி,
ஆ சொல்லுங்க.
இங்க பாரு, அந்த இடத்துல கலப்பை வச்சிருப்பேன், அதை எடுத்துக்கிட்டு வா.
கலப்பையா அப்படின்னா?
ஏம்மா அங்கிட்டு போய் பாருமா, எம்புட்டு படிச்சிருக்க, கலப்பணம் என்னன்னு கேட்டா தெரிய மாட்டேங்குது உனக்கு.
முன்ன பின்ன செத்தா தானே சுடுகாடு தெரியும். நான் என்ன முன்ன பின்னாடி செத்தா பார்த்தேன், இல்லை விவசாய வேலையத்தான் எடுத்து செஞ்சேன? என்னைய போய் அதை எடு இதை எடுன்றாங்க.
என்னடி அம்மா அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கிறவ, போய் எடுத்து கூட உன் புருஷனுக்கு கேக்குறான்ல.
கிழட்டு சிரிக்கி வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யணும் உசுர எடுத்தா. இப்படிதான் காட்டுக்கு வா காட்டுக்கு வா, சும்மா உன்னை சுற்றி காட்டுறேன் சுற்றி காட்டுறேன்னா இன்னைக்கு நீ வேலை பெண்டு நிமித்தாம வீட்டுக்கு அனுப்ப மாட்டா போலயே.
ஓடியம்மா போ, வெரசா நட.
ஆ நடக்கிறேன் நடக்கிறேன்.
இந்த வயசுல ஓடுற பாம்ப பிடிக்கணும், காலால மிதிக்கணும். ஆனா ஏன் மருமவ செத்த வெளியில வெத்தலை கொடுத்த மாதிரில நடக்கிற, வெரசா நட.
அந்த தொலைரடி கிழட்டு சிரிக்கி.
அங்கிட்டு யாரு நிக்கிறது? எல்லா வீட்டு வயலும் செழிப்பா செழிச்சு நிக்குது. என் வீட்டு வயலு எல்லாம் அழுகி போயும் காஞ்சு போயும் இப்படி கிடக்குதே. ஐயோ ஐயோ ஐயோ. ஏலே, யாருலங்க நிக்கிறது? அடியே செவிட்டு குந்தாணி, எவடியா வாங்க நிக்கிறவ? யார கூப்பிடுறா நம்மளையா? ஏலே செவிட்டு குந்தாணி, எம்பிட்டு நேரடி கத்திக்கிட்டு கிடக்குற, காதை விழுக்காம நிக்கிறவ பாரு. ஏ அம்மா, நான் தான் நிக்கிறேன், உனக்கு கண்ணு தெரியலையா? அட தங்கமா, ஜே ஜே, இதா வாரேன் இதா வாரேன். நானே காஞ்சு போய் கிடக்குறேன், இதுல இந்த கிழவி வேற வந்து உசுரெடுப்பா. மருமவளே, உன் புருஷன் கேட்கறதெல்லாம் எடுத்து கொடுத்துப்புட்டு இந்த அவன் என்ன வேலை வெட்டி பாக்குறான்னு பார்த்து நீயும் செய்யுமா. பதுசா செய்யு, ஒன்னும் அவசரம் இல்லை சரியா? நான் தான் இந்த பக்கத்து காடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
கேளடி, என்னை இங்கே வா இங்கே வா, நாங்கள் எப்படி காடு வச்சிருக்கோன்னு வந்து பாருன்னு சொல்லிவிட்டு இப்போ மொத்த வேலையும் தலையில கட்டிட்டு போறத பாத்தியா?
ஜானகி என்ன அப்படியே நின்னுகிட்டு இருக்கவ? எடுத்துட்டு வா கலப்பைய.
இவன் ஒருத்தன்டா. இருங்க எடுத்துட்டு வாரேன்.
என்னடி அம்மா ஒத்தையில நின்னுக்கிட்டு இருக்கிறவ? இல்ல 10 பேரும் சேர்த்து கூட்டமா தான் வரணும்னு நினைச்சேன். சரி ஒத்தையில போவோம்னு வந்துட்டேன். ஏன்டி அம்மா அப்படி பேசுறவ? நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேம்மா, நீ வேற ஏமா? என்ன வயித்தெரிச்சல் உனக்கு? நீங்க எங்க இந்த பக்கம்? மருமவ வீட்டுக்குள்ளேயே இருந்தாமா சேரையா கிடக்குன்னு சொன்னேன். சரி வாமா நம்ம தோட்டம் திறப்புன்னு ஊரு பட்டது கிடக்குது, அதெல்லாம் வந்து பார்க்கணும்ல. நமக்கு அப்புறம் அவங்க தானே எல்லாம் பார்த்து கரை சேர்க்க போறாங்க. அதனால தான் அவங்கள எல்லாம் கூட்டிகிட்டு வந்து காட்டுவோன்னு மருமகளோட வந்தேன். அப்போதான் சரி யாருடா இது நம்ம மவ காட்டுக்குள்ளே நிற்கிறதுன்னு பார்த்துட்டு தான் சத்தம் போட்டேன். அப்புறம் தான் நீ இல்லைன்னா வேற யாராவது இங்கே நிற்க விடுவேனா நானு?
சரிம்மா.
என்ன இந்த வருஷம் வெள்ளாமை எதுவும் போடலையே, ஏன் இப்படி கிடக்குது காடு கரையெல்லாம்? ஆமா, இத்தனை நாள் வரைக்கும் இந்த சந்தோஷ பையன் இருந்தா எல்லா வேலை வெட்டியும் பார்த்தேன். இப்பதான் ஒவ்வொருத்தையும் வேலைக்கு ஆள் வச்சா கூலி கேட்டு அவளுகளுக்கு கூலி கொடுத்து மாரடிக்க முடியலையே. அதனாலதான் ஒருத்தையும் வேலைக்கு வர மாட்டேங்கிறா. அவ கேட்குற கூலியை கொடுத்து நம்ம சொத்து அழிஞ்சுதான் போறது மிச்சம். அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த மாசம் ஒன்றும் போடலை. எதுவும் போடாம விட்டாலும் வயல் வீணா போயிருமேடி. என்னத்தம்மா பண்றது, எனக்கும் ஒன்றும் புரியல. வீட்டுக்கு தான் மருமக வந்துட்டா, பையன் இருக்கேன், அப்புறம் என்ன அவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படை. அதை விட்டுவிட்டு நீயே எல்லாத்தையும் கடத்து மாரடிக்க முடியுமா? ஏமா நீ வேற. இப்ப பாரு, நான்லாம் என் மருமவளை சும்மா நைஸா கூட்டிக்கிட்டு வந்து இந்த வேலையை தலையில கட்டி விட்டு நான் பாட்டுக்கு நைஸா நான் வந்துட்டேன்ல, அந்த மாதிரி தான் அவங்க கிட்ட இல்ல பதுசா பேசி கூட்டிட்டு வந்து அப்படியே நைஸா வேலையை செய்ய விட்டுறணும். அப்பதான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதை விட்டுப்புட்டு கண்ணே மணின்னு உள்ள வீட்டுக்குள்ள பொத்தி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா இவ்வளவு நல்லா குளிர் காய்ச்சிக்கிட்டு உட்காந்துருப்பாளுங்க, நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கணும்.
எப்படி அவளை வீட்டை விட்டு துரத்தணும்னு முடிவு பண்ணேன். அதுக்கு சரியான யோசனையை கொடுத்துருக்கா இந்த பஞ்சு மண்டக்காரி. அதையே செஞ்சிருவோம்.
என்ன இது, இவ உயிர் போற மாதிரி கத்துறா? என்னடி என்னடி ஆச்சு? ஐயோ இருடி வாரேன். ஐயோ என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே, பூச்சி பட்டாங்க இது கடிச்சு பிடிச்சா என்னன்னு தெரியலையே. இருடி வாரேன். சீக்கிரம் என்னடி என்னடி ஆச்சு? என்னடி என்னடி? எம்மா என்னை தொடக்கூடாதும்மா. தொடக்கூடாதா? என்னடி ஆச்சு? பூச்சி பட்டாங்க இது கடிச்சு பிடிச்சா? இது வேற ஏதாவது என்ன சொல்லி தொலை. அம்மா அந்த வெள்ளை துணியை எடுத்துட்டு வாம்மா. வெள்ளை துணியா? எதுக்குடி? ஐயோ உனக்கு புரியவே மாட்டேங்குது. முக்காடு போட வேணாமா எனக்கு? முக்காடு போடணுமா? ஐயோ என்னன்னு சொல்லுடி, எனக்கு மண்டை புளிய வேலை செய்ய மாட்டேங்குது. எம்மா நான் வயசுக்கு வந்துட்டேம்மா, சீக்கிரம் முக்காடு போடு, அப்புறமேட்டுக்கு குடிசை கட்டணும், எல்லாத்துக்கும் போன போட்டு சொல்லுமா. என்ன சொன்ன? ஆமாம்மா,
அன்னைக்கு மாதிரியே நான் மறுபடியும் வயசுக்கு வந்துட்டேம்மா. அதனால சீக்கிரம் குடிசை கட்டுறதுக்கு மாமாவெல்லாம் வர சொல்லு. அப்புறம் எல்லாருமே பலகாரம் எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்கல்ல, சீக்கிரம் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டு வர சொல்லுமா. சீக்கிரம் போய் அந்த அருவா அப்புறம் முக்காடு போட்டு துணி எல்லாம் எடுத்துட்டு ஓடியாமா.
இவையெல்லாம் தெரிஞ்சு பேசுறாளா இல்ல தெரியாம பேசுறாளானே தெரியலையே. அப்பாடா படா படா படா, நல்லா பட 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 படன்னு வருதே.
என்னம்மா மச மச நிக்கிற? போம்மா, காத்துக்கு பண்ணிரும். ஏம்மா கொட்டுன?
உன்னையெல்லாம் கொட்டுனதோட விட்டேன் நானு. அறிவு கெட்டவளே, மறு வயசுக்கு வந்துட்டா அதுக்கு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டமா? நான் கூட என்னமோ ஏதோ பயந்தடிச்சு ஓடி வரேன். எருமை எருமை.
அது கூட போய் அடிக்கிறம்மா. நீ தானம்மா சொன்ன அப்படி வந்த வயசுக்கு வந்ததா அர்த்தம், எல்லாருமே அது இதுன்னு செஞ்சு போடுவாங்கன்னு.
ஆமாண்டி, ஒவ்வொரு மாசமும் நீ வருவ, ஒவ்வொரு மாசமும் எல்லாரும் அள்ளி கட்டிக்கிட்டு வந்து செய்வாங்க. அறிவு கெட்டவ அறிவு கெட்டவ, இவெல்லாம் படிச்சிருக்காளா இல்ல படிக்கலையானே தெரியல. ஆமா, நீ படிச்சிருந்தா தானே இதெல்லாம் உனக்கு தெரியும். படிக்கலைன்னா எப்படி தெரியும்? எரும மாடு பள்ளிக்கூடத்துக்கு போறா வரா, புக்கு படிக்கிறாளா என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. மாசம் மாசம் வந்து தொலையும் எருமை இது எல்லாத்துக்கும். அதுக்கு போயிட்டு இந்த ஆர்ப்பாட்டமா? போய் தொலை போ.
அம்மா, அப்படின்னா எனக்கு பலகாரம் அப்புறம் ஒரு வாரம் லீவு அதெல்லாம் கிடைக்காதாம்மா?
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா தொடப்பக்கட்டை தான் அடி விழுகும். போடி அங்கிட்டு.
ஐயோ, ஒரு வாரம் லீவு போச்சே, பண்ட பலகாரம் கனவு கண்டது மொத்தமா போச்சே.
ஐயோ ஐயோ, இந்த புள்ள கொஞ்ச நேரத்துல என் உசுரை எடுத்து போட்டா எரும மாடு. ஐயோ அப்பா, கொஞ்ச நேரத்துல படப்படன்னு வந்துருச்சு சாமி. புள்ளைக்கு ஏதோ ஆயிடுச்சோ என்னவோன்னு. இதுக்குதான் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம். ஐயோ ஐயோ, அடுப்புல பாலை வச்சுட்டு வந்தேன், காய்கறியில கீழே தட்டி விட்டு வந்தேன். இந்த எரும மாடால இப்ப மறுபடியும் எனக்கு 100 வேலையா?
ஓ, மண்டையெல்லாம் வலிக்குதே, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே. ஓ, கையெல்லாம் வேற நடுங்க ஆரம்பிக்குது. ஐயோ, இப்போ குடிக்கலன்னா என்னால் இருக்கவே முடியாது போல இருக்கே.
இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து சரவணன் கிட்ட ஒழுங்கா பேசக்கூட முடியல.
இந்த அம்மா காசு கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்குது. இப்போ என்னதான் பண்றது?
சரவணா,
சொல்லு வித்யா.
சரவணா, உன்கிட்ட பேசணும் பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லாரும் வீட்டில் இருக்கனால உன்கிட்ட பேசவும் முடியல. அதுவும் இல்லாமல் உன்கிட்ட பேசணும்னு நினைக்கும் போதெல்லாம் நீ வீட்லேயும் இருக்கிறதில்ல. ஏன்டா இப்படி பண்ணுற? ஏன் குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிற?
இதுக்கு தான் நீ கூப்பிட்டியா? வேற எதுவும் இல்லைல்ல?
ஏய், இந்த வயசுல இந்த மாதிரி பண்ணக்கூடாதுடா, ரொம்ப தப்புடா.
சும்மா எனக்கு இந்த அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காத. உங்ககிட்ட 500 ரூபா காசு இருக்கா?
500 ரூபாயா? ஏன்?
எனக்கு கடுப்பா இருக்கு, வீட்டில் இருக்கிறதுக்கே ரொம்ப இதா இருக்கு. எங்கேயாவது வெளியே போயிட்டு வரணும்னு தோணுது.
முதல்ல எல்லாம் நம்ம அங்கே தோட்டம் அது இதுன்னு போவோம்ல, அந்த மாதிரி எங்கிட்டாவது போயிட்டு வருவோமா?
எதுக்கு உன்னை எங்கேயாவது கூட்டிட்டு போய் அப்புறம் ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா அதுக்கு ஊரே பஞ்சாயத்து கூட்டுறதுக்கா? வேணாம் சாமி, எங்கேயும் வேண்டாம்.
அப்புறம் என்னடா?
ரெண்டு பேரும் மனசு விட்டு கொஞ்ச நேரம் பேசினாலே எல்லாமே சரியாயிடும்.
என்னத்த பேச சொல்ற? படிக்கணும்னு இருந்த படிப்பு போச்சு, ஊர்ல மான மரியாதை போச்சு, வீட்டுல அம்மா பாசம் போச்சு, எல்லாமே போனதுக்கு அப்புறம் என்னத்த போய் நிம்மதியா இருக்கிறது?
ஏய், உனக்காக நான் இருக்கேன்டா. அது மட்டும் ஏன்டா உனக்கு புரிய மாட்டேங்குது? நமக்காக நம்ம குழந்தை வரப்போகுதுடா.
ம்.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா நீ குடிக்கிறதுக்கு பார்க்கும்போது. நீ குடிச்சு குடிச்சு உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்க முடியாது சரவணா. ப்ளீஸ் சரவணா, அந்த மாதிரி விஷயம் மட்டும் பண்ணாதடா.
சீ சீ சீ, சீ கருமம், தூ தூ தூ, கருமம் கருமம், சரியான அலைஞ்சவ போல இருக்கே.
இங்க பாருங்க, என்ன ஏதுன்னு தெரியாம பேசாதீங்க.
ஆமா, கண்ணால பார்த்தாச்சு, இதுல என்னன்னு தெரியாம பேசக்கூடாதான். சிச்சி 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 சி கருமம், இதெல்லாம் பார்க்கறதுக்கே நமக்கு நாராசமா இருக்கு. நாலு செவுத்துக்குள்ள இருக்க வேண்டியதெல்லாம் நாலு பேர் பார்க்க மண்ண வெளியே. சே கன்றாவி கன்றாவி. இப்பதானே தெரியுது ஊர்க்காரியெல்லாம் என்னத்துக்கு அப்படி பேசுனாங்கன்னு. என் பையனை நான் எப்படி ஒழுக்கமா வளர்த்தேன், என் பையன் இந்த இது கூட சேர்ந்து இப்படி ஆகி போயிட்டானே.
இங்க பாருங்க, என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்காம நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க. இஷ்டத்துக்கு வார்த்தையை விடாதீங்க.
ஆமா ஆமா, வார்த்தையை விடுறாங்க. உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டதே பெருசு, இதுல வார்த்தையை வேற விடுறாங்களா? இங்க பாருடா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது சொல்லிட்டேன். ஊர்க்காரங்க எல்லாரும் அடிச்சு துரத்தி அன்னைக்கு அங்க முச்சந்தையில துரத்துனாங்க. போய் தொலைது போகட்டும் தான் வீட்டுக்குள்ள சேர்த்தேன். இங்க வீட்டையும் நாசம் பண்ணி அந்த சின்ன பையன் மனசையும் கெடுத்து அவனையும் உங்களை மாதிரி குட்டிச்சவராக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, கங்கணம் கட்டி இருந்தீங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிவிட்டேன்.
அம்மா ஒன்றும் இல்லம்மா, நீ வேறம்மா.
இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் வேலை வெட்டி இல்லாம காலேஜ் இதுக்கு இதுக்குன்னு போகாம வீட்லயே இருக்கனால தான் இந்த கன்றாவியெல்லாம். அதனால இனிமே நீங்க வீட்லயே இருக்கக்கூடாது.
அம்மா என்னம்மா இப்படி சொல்ற? வீட்டுல எல்லாம் நாங்க எங்கம்மா போவோம்?
அப்படி வீட்டை விட்டு துரத்துனாலும் தான் மான மரியாதையும் வாங்கிடுறீங்களே. அந்த கன்றாவியெல்லாம் இனி எதுவும் இருக்கக்கூடாது இந்த வீட்டுல. தோட்டத்தை பார்க்க வைக்கிறதுக்குன்னு ஆள் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கணும். அங்க வயல் வெளியெல்லாம் எல்லார் வீட்லயும் அது இதுன்னு வெள்ளாமையை போட்டு வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வயல் அங்க நாரி போய் கிடக்குது. அதனால இனிமே போய் அந்த காட்டு வேலையில நீங்க ரெண்டு பேரும் தான் பார்க்கணும்.
அம்மா காட்டு வேலையா?
ஏன் காட்டு வேலையை பார்க்கறதுன்னா அவ்வளவு கேவலமா? நம்ம வீட்டு வயல் தான், ஊரா வீட்டு வயல்ல போய் உங்களை வேலை செஞ்சு கூலியை கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லல. அதனால ஒழுங்கா அந்த காட்டு வேலையெல்லாம் பாருங்க.
அம்மா அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா.
போன நோண்டி நோண்டி எல்லாத்தையும் கத்துக்கிறீங்கல்ல, ஏன் விவசாயம் பண்றது கத்துக்கிட்டா என்ன? ஏன் உங்க மதிப்பெண்ண குறைஞ்சு போயிருமோ? இனிமே ரெண்டு பேரும் அந்த வேலை வெட்டியெல்லாம் பார்க்கணும். இல்லைன்னா வீட்டுல சோறும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது.
நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். இந்த மாதிரி நேரத்தில் காட்டுலலாம் வேலை.
நீங்க பிரெக்னண்டா வந்து கிழிச்சீங்க. வாய கிண்டாதடி. அடுத்தவன் போன எடுத்து நோண்டி ஆர்டர் போட்டு 4000 ரூபாய்க்கு திங்க தெரியும். ஆனா அந்த விவசாயத்துல இருந்து வர்றதை திங்க தெரிஞ்ச உனக்கு விவசாயம் பண்ண தெரியாதோ? போய் இனிமே அதை மொத்தத்தையும் நீங்க தான் பாத்துக்கணும். இனி அது முடியாது இது முடியாது நீங்கன்னா மறுபடியும் அங்க சோத்துக்கு வழி இல்லாம கிடந்தீங்கன்னா அந்த முச்சந்தி அங்க அடிச்சு துரத்திடுவேன்.
அம்மா
இந்த அம்மா நம்மாலாம் கிடையாது. இப்பயே இந்த நிமிஷமே ரெண்டு பேரும் கிளம்புறீங்க. மதியானம் சோத்துக்கு மட்டும் தான் வீட்டுக்கு வரணும். அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்தீங்க தொலைச்சு உப்புக்கிட்ட ஆக்கிருவேன். என் போனையெல்லாம் எடுத்து ஒளிய வச்சாச்சு, பாஸ்வேர்டையும் மாத்தியாச்சு. நீ மறுபடியும் உன் வேலையெல்லாம் என்கிட்ட காட்ட முடியாது, சரியா? கிளம்புங்க ரெண்டு பேரும்.
அம்மா இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போறோம்மா.
என்ன உனக்கு கிணத்துல வந்து சாவ சொன்னேன், விவசாயம் தானே போய் பார்க்க சொன்னேன். கிளம்பு.
அம்மா வெயில்ல எல்லாம் வேலை செஞ்சு எனக்கு பழக்கம் இல்லம்மா.
பழக்கம் இல்லைன்னா பழகிக்க.
எல்லா விஷயத்தையும் என்ன நாங்க என்ன பழக்கியா விட்டோம்? இதா அப்படி வந்து உண்டாகி நிக்குதே, இதெல்லாம் என்ன நாங்க பழக்கியா விட்டோம்? அதுவா வரல அந்த மாதிரி தான். கிளம்புங்க.
மா.
போறியா இல்ல சீமாத்து கட்டை எடுத்து வெளுக்கவா? ஏண்டி வாய்க்கிலேயே வக்கனையே பேசுவல? போடி போய் காட்டுல வேலையை பாரு போ.
சரவணா வாடா போலாம்.
அம்மா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா.
ஏய் சரவணா வாடா போலாம், எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் வா.
இந்தா சிங்க பெண்ணு சொல்லிட்டாங்கல்ல, போங்க சாமி போங்க. கிழிச்சு கேப்பைய நட்டுருவாங்க அவங்க. போங்க போங்க போங்க. அடியே ஈக்கி மாத்து குச்சி, இப்படி இருக்கும்போதே நீ இந்த கிளி கிழிக்கிறியே, இன்னும் கொஞ்சம் காசு பணத்தோட இருந்தா நீ என்ன கிளி கிழிப்ப? காட்டுல போய் கருவாடா காய், அதுக்கப்புறம் நாய்க்கு தூக்கி வீசுற உன்னைய. ராத்திரியெல்லாம் தூங்க முடியல, வெக்கையான வெக்க. இந்த பேனைக்கு என்னதான் வந்து தொலைஞ்சதுன்னு தெரியல. தூசி படிஞ்சிருக்கா என்ன கன்றாவியோ. இந்த பேனை சுத்தியும் தொலை மாட்டேங்குது, காத்து வர மாட்டேங்குது, வெக்கையான வெக்க. இதை ஒரு ஒற்றை அடிச்சு விட்டா தான் வேலைக்காகும், இல்லைன்னா மனுஷன் ராத்திரிக்கு தூங்க முடியாது. ராத்திரி வந்து வேலை செய்யலான்னு பார்த்தா ஒரு வேலையும் நடக்காது. தோட்டத்துக்கு போனால் அங்கேயே வேலையே சரியா போயிடுது. இந்த ஆளை கூப்பிட்டு இன்னைக்கே இந்த வேலையை முடிச்சு விட்ருவோம். கையோட எடுத்தா தான் எந்த வேலையாக இருந்தாலும் முடியும். இல்லைன்னா நாளைக்கு நாளைக்குன்னு அது அப்படியே ஓடிரும்.
அழகோ அழகு அப்படியோர் அழகு, என்ன நினைச்சா உள்ளமெல்லாம் கனவு. எனக்கு நேத்து வர்ற இதயம்னு ஒண்ணுதான், அதையும் எடுத்துக்கிட்டு போற அந்த பொண்ணுதான். உருவு சிரிப்பால நெஞ்ச அள்ளிக்கிட்டு தான் போனா. ஆத்தி
யார் யார் அந்த சிரிக்கி?
அடியே சிரிக்கே இல்ல கிறுக்கே இல்லடி, பாட்டு பாடுனே. இந்த வீட்டுல நிம்மதியா மனுஷன் ஒரு பாட்டு பாட முடியுதா?
யாரு எனக்கு எல்லாம் தெரியும். நீ தினமும் இந்த கலர் கலரா மஞ்சள் கலரு பச்சை கலர் பஞ்சு மிட்டாய் கலர்னு போட்டுட்டு போகும்போதே நினைச்சேன் ஏதாவது சிரிக்கி உன் வாழ்க்கையில வந்திருக்கான்னு. தெரிஞ்சு போச்சியா? தெரிஞ்சு போச்சு. பாட்டு வேற பாடுறியா? அழகோ அழகு அப்படியே நிலவா? ஏற்கனவே மண்டையில பிளே கிரவுண்ட் மாதிரி ஆயி போச்சு, இன்னும் இதுல வேற நிலவு வேற கேக்குதா? நிலவு
அடியே சத்தியமா சொல்றேன்டி, யாரும் இல்லடி. என்ன நினைச்சு தண்டி நான் பாடுனேன்.
நெஞ்ச அள்ளிக்கிட்டு போனான்னு பாடுங்க.
அடியே என் நெஞ்ச உன்னை தவிர வேற யாரடி வச்சிருக்கேன், உன்னை தானே நினைச்சு பாடுனேன்.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. யார் அவ சொல்லு.
அடியே சத்தியமா தாண்டி, வேணும்னா கழுத்துல போட்டு துண்டை கீழே போட்டு தாண்டவா?
நீ தாண்டுவியா இல்ல அதையே தாண்டி பிடிச்சிட்டு ஓடுவியான்னு எனக்கு தெரியும். எவ அவ
அட கடவுளே, இது என்னடா சத்திய சோதனை. காலையில பாட்டு பாடினதுக்கு வந்து வேலையா?
சொல்லியா சொட்ட? எவ அவ? எவ அவ?
அடியே சத்தியமா சொல்றேன்டி, இந்த முகக்கட்டைய ஒன்னைய தவிர வேற எவனும் பார்க்க மாட்டாடி, எவனுமே இல்லடி.
அடிக்காத. இந்த மாதிரி தான் நான் எத்தனை சீரியல்ல பார்த்துருக்கேன். இப்படிதான் புருஷன் மாருங்க எல்லா வேலையும் பண்ணுவானுங்க. பொண்டாட்டி வந்து கேட்டா ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு சத்தியம் பண்ணியே நடிப்பானுங்க.
ஐயோ இந்த சீரியல் பைத்தியத்தை எல்லாம் கட்டிக்கிட்டா இப்படித்தான் வந்து விடியும். அடியே எவன் எவனா எதை எதையோ எடுத்துட்டு போட்டுண்டி, ஆனா நான் ஒன்னே தவிர வேற யாரையும் பார்க்கலடி. உன் மேல சத்தியடி, உன் மேல சத்தியம்.
இது நல்ல கூத்தால இருக்கு. நீ ஏன் மேல சத்தியம் பண்ற மாதிரி சத்தியம் பண்ணுவியா? அப்புறம் நான் பொட்டுன்னு போய் சேருவானா? அதுக்கப்புறம் நீ உன் மனசுல நினைச்ச அந்த நிலாவை கூட்டிட்டு வந்து நீ சந்தோஷமா வாழுவிய. நான் அப்படியே இழுச்ச மாதிரி காத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆத்தாடி ஆத்தா, நான் நினைக்காதது என் கற்பனைக்கே எட்டாததெல்லாம் நீ கனவு கண்டு சொல்றியடி. அந்த மாதிரி ஒண்ணும் இல்லடி. உன்னை தவிர வேற யாரையும் நான் மனசால கூட நினைக்கலடி.
ஏம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய் மவனே, உங்க அப்பே நிலவு கிழவுன்னு எவ்வளையோ பத்தி வர்ணிச்சு பாடிக்கிட்டு இருக்கான்டா.
அடச்சே, இதுக்கு தான் இந்த ஆர்ப்பாட்டமா? ஏம்மா, அந்த அப்பா முதல்ல இருந்து பாடின லைனை கேட்டியா இல்லையா? சும்மா ஏதோ இடையில புடிச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க.
சொல்றா மவனே, சொல்றா மவனே, உங்க அப்பா அப்படி ஒருத்தலன்னு சொல்றா மவனே.
என்னடாப்பா சொல்ற?
இந்த அப்பா தான் பாட்டு பாடிக்கிட்டு இருந்துச்சு. அழகோ அழகா அப்படி ஒரு நிலவு அப்படின்னு அதை பத்தி தான் பண்ணுச்சு. நீ வேறம்மா.
ஐயோ, பாட்டு எழுதுறதுதான் எழுதுறீங்க, ஒரு நல்ல லைனா எழுத வேண்டியதானே? ஆம்பளைங்களுக்கு ஏத்த மாதிரி எழுத வேண்டியதானே? உங்க இஷ்டத்துக்கு பொண்ணுங்களையே வர்ணிச்சு எழுதுறீங்க. எந்த பாட்டு பாடுனாலும் வீட்டுல வெட்டு குத்தாய் போயிடுது.
போட்டோ எவ்வளோ அழகா இருக்குல்ல மகா.
ம், ஆமாங்க, ரொம்பவே அழகா இருக்கு.
இந்த நிமிஷம் என் அம்மா அப்பா கூட இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் தெரியுமா?
சீ, எதுக்கு பழறீங்க?
இல்லை மகா, இந்த மாதிரி ஒரு நல்ல மருமக அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க இதில் இல்லைன்னு தான் ரொம்ப கவலையா இருக்கு.
இதுக்கெல்லாம் போய் அழலாமா? இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா? அவங்க ரெண்டு பேர் ஃபோட்டோவையும் கொடுத்தீங்கன்னா அதையே இப்பெல்லாம் கிராஃப்ட்லாம் பண்ணி நமக்கு அவங்க உயிரோடு இருக்க மாதிரியே ஃபோட்டோவில் மெர்ஜ் பண்ணி தருவாங்க தெரியுமா?
ஓஹோ, அதுக்குள்ள நிறைய செலவாகுமோ?
ஆமாம், கொஞ்சம் ஆகும்.
கொஞ்சம் காசெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் அப்பா அம்மா போட்டோவையும் இதில் மெர்ஜ் பண்ணிடலாம்.
அவங்க ஃபோட்டோ மட்டும்தான் மெர்ஜ் பண்ணணுமா?
அத்தை மாமா போட்டோவையும் சேர்த்தே பண்ணிடலாம்.
அதை தவிர்த்து நம்ம குழந்தைங்க ஃபோட்டோ.
அதை தவிர்த்து என்னது? அதுவும் கண்டிப்பா ஒரு நாள் வரும்ல. சரி, இந்த போட்டோவை எங்க மாட்டலாம்?
இந்த சைடு சாமி ஃபோட்டோலாம் இருக்குது, அதனால இங்கிட்டு மாட்டக்கூடாது. நம்ம இந்த சைடில் மாட்டிடலாம்.
ம் சரி.
ரொம்ப அழகாக இருக்குங்க, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு ஃபோட்டோ.
ம் ஆமாம் மகா. அப்புறம் மேடம் ஒன்று சொன்னீங்களே, அது
என்னது?
நம்ம குழந்தைங்க போட்டோன்னு சொன்னேன், அதான்.
ஒத்த வாங்கிடுவீங்க. போய் வேலைக்கு போய் முதல்ல சம்பாரிச்சு கொடுக்குற வழியை பாருங்க. குழந்தையாமல குழந்தை.
கம்முன்னு இருந்தவன நீ தானே அதை இதுன்னு சொல்லி மனசை கெடுத்துட்டு இப்போ இப்படி பேசுற.
நாங்கள் அப்படிதான் சொல்லுவோம், ஆனால் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். கையை விடுங்கங்க.
கையை விடணுமா?
ஆமாம், வேலையெல்லாம் இருக்கு, வேலைக்கெல்லாம் போகணும். விடுங்க.
நிஜமாவா?
ஆமாம், கையை விடுங்கன்னு சொன்னேன்.
கையை விடுங்கன்னு சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நீ என்ன சொன்ன? கையை விட சொன்ன. கையை விட்டாச்சு. ஆனா உன்னை தூக்க கூடாதுன்னு நீ சொல்லவே இல்லையே.
ஐயோ, என் கொழுப்பு பிடிச்ச புருஷா, என்னை விட்டுரு.
விடலாம் முடியாது.
ஒத்த வாங்க போறீங்க.
உதச்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் உன்னை விட மாட்டேன்.
சாமி கிட்ட சொல்லிக்கிட்ட சேனதின்ன சின்ன கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் வர வாழும் இந்த அன்பு கதையே.
ஏங்க வாங்க சாப்பிடுவீங்க.
அதுக்குள்ளேயுமா சாப்பாடு ஆக்கி வச்சிருக்கிற?
ஆமா, வேலைக்கு போகணும்ல, அதான்.
வேலைக்கு போகணுமா?
அம்மா, எத்தனை நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது? சரியா கிடக்குங்க.
வீட்டில் தான் டிவி இருக்கு, டிவியை போட்டு பாரு. யார் வேண்டானா?
ஆமா, 24 மணி நேரம் டிவியை பார்த்துக்கிட்டு இருந்தா கரண்ட் பில்லு எகிரிறாத. 4 பேர் கூட வேலைக்கு போனா அக்கம் பக்கத்துல பேச சிரிக்கன்னு இருந்தா அதாவது பொழுது போகும். அதுவும் இல்லாம வீட்டுக்குள்ளேயே இருந்தா என்னத்த போகுது?
இங்க பாரு, ஏற்கனவே சுகரு, அன்னைக்கே மயங்கி விழுந்து கிடந்த. எங்கிட்ட போய் மயங்கி விழுந்துட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது?
ஐயோ, அன்னைக்கு ஏதோ சாப்பிடல, அதனால கொஞ்சம் மயங்கி விழுந்துட்டேன். அதுக்குன்னு 24 மணி நேரம் சாப்பிடாமே இருப்பேனே? அதெல்லாம் இப்ப சாப்பிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் போடுறேன், உடம்பெல்லாம் நல்லா ஆயிடுச்சு, நான் வேலைக்கு போறேன்.
பாரு, வீட்டுல லட்சுமி கண்ணு போடுற மாதிரி இருக்கு. நீ வீட்டுல இரு, அங்க இங்கன்னு போய்கிட்டு உடம்ப கெடுத்துக்காத.
அட போங்கங்க, எனக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு சரியா இருக்குன்றேன். சும்மா வீட்டுல இரு வீட்டுல இருன்னு. வீட்டுல இருந்தா கூலி யார் வந்து கொடுப்பா?
அடியே, நான் உனக்கு சொல்றது புரியுதா புரியலையாடி?
யோ மனுஷா, நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா?
அடியே
அடடே, உனக்கு புரியுதா புரியலையாடா? எம்பிட்டு நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளே இருக்கிறது?
<laughs> டேன்னு சொல்ற அளவுக்கு ஆயிப்போச்சு.
அடிக்கடி நீங்க அடியே அடியேன்னு சொல்லும்போது நாங்க மட்டும் டே சொல்ல மாட்டோமா?
அப்போ ஒரு முடிவு கட்டிட்ட வேலைக்கு போகணும்னு.
ஆமாங்க, வயசு இருக்கும்போது உடம்புல நல்ல ரத்தம் ஓடும்போது வேலை வெட்டியை பார்த்து 15 சம்பாதிச்சு வச்சுக்கணும். அப்புறம் எல்லாம் ஒடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் படுத்துக்கிட்டு இருந்தோம்னாலும் செலவுக்குன்னு காசு வேணும்ல. நம்ம என்ன பையனையா பெற்று வச்சிருக்கோம்? யாரு நமக்கு செய்ய வைக்கன்றதுக்கு? அவ அவ வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டா. எனக்கு நீங்க, உங்களுக்கு நானு. நமக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் நம்ம தானேங்க சேர்த்து வச்சுக்கணும்.
இத்தனை
வருஷம் அவள் படிக்கணும், அவளுக்கு நல்லது செய்யணும் நல்லது செய்யணும்னு 10 ரூபா கூட சேர்த்து வைக்காம அவளுக்கே இறச்சி அள்ளிச்சிட்டோம். இனிமே உங்களுக்கு எனக்குன்னு நம்ம என்னத்தை போய் சேர்த்து வைக்கணும்? அதனால தான் எதையாவது ஒன்று பார்த்து சேர்த்து வச்சுக்குவோம்.
சரி, அப்ப நானும் இந்த சங்கரு அவங்க காட்டுக்கு தான் போறேன். நீ எங்க போற வேலைக்கு?
நான் தான் அமுதா பத்திரகாளி அக்காலாம் அங்கிட்டு தான் வேலைக்கு போகிறாங்க. அதனால நான் அங்கிட்டு தான் வருவேன். சாப்பாடு கட்டி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். நீங்களும் அங்கே வந்துடுங்க மதியான சாப்பாட்டுக்கு.
ஆ சரி சரி.
சரி, இப்போ சாப்பிடுங்க உட்காந்து.
நீயும் ஒரு தட்டில் சோத்தை போட்டு வா, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
அட, எனக்கு வீட்டில் பாத்திரம் மண்டெல்லாம் கழுவணும். கழுவி வச்சுக்கிட்டு நான் சாப்பிட்டுக்குவேன். நீங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
ஆமா ஆமா, நீ சாப்பிட்ற அழகு எனக்கு தெரியாது. வேலை வந்துருச்சுன்னா போதும், அறக்க பறக்க ரெண்டு வாய் அள்ளி போட்டுப்புட்டு அப்படியே ஓடுவேன். அப்புறம் மாத்திரை மருந்து போடாம நீ பாட்டுக்கு சுத்துவ, எனக்கு என்ன வந்துச்சுன்னு. அப்புறம் எங்கிட்டாவது மயங்கி விழுந்தேன்னா நான் என்ன பண்றது? போய் சோத்தை போட்டு எடுத்துட்டு வா, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். என் கண்ணு முன்னாடி நீ மாத்திரையை போடு.
நம்ப மாட்டீங்களே என்னைய.
ஆமாண்டி அம்மா, நம்ப மாட்டேன். போ, போய் மாத்திரை என் கண்ணு முன்னாடி எடுத்துட்டு வந்து போடு, சாப்பிட்டுப்புட்டு.
ம், இருங்க வாரேன்.
இத்தனை வருஷம்தான் புள்ள புள்ளன்னு 10 ரூபா கூட சேர்த்து வைக்காம விட்டுப்புட்டேன். இவளுக்கு ஒரு தங்க கொடி கூட வாங்கி போட முடியல. இவளோட ஆசையை இனிமேலாவது நிறைவேற்றி வைப்போம்.